விதைய நம்ம இங்க நீங்க பதியம் போடுறீங்க, அதாவது விதைக்கிறீங்க. அடுத்த 15 நாள்ல முளைப்பு வந்து நாற்றா வந்துடும். 18வது நாள்ல நம்ம நாற்றா பையில எடுத்து வச்சு வளர்த்து இந்த நம்ம பயிற்சி முடிச்சு நீங்க வீட்டுக்கு போகும்போது எல்லாரும் போன வருஷம் எல்லாருமே வந்து மரக்கன்று கொண்டு போனீங்களா? அது வெளியில விலை கொடுத்து வாங்கிட்டு போன மரக்கண்டை கொண்டு போனீங்க. எத்தனை பேர் வளர்த்துருக்கீங்க? சிறப்பு. அடுத்த அதாவது மூன்றாவது சனிக்கிழமை நீங்க வரும்போது அந்த நாத்தை கொண்டு அந்த போட்டோ பிடிச்சி செல்ஃபி எடுத்துட்டு வரணும்.
செல்வம் வா.
யார் யாரு போன வருஷம் கொண்டுட்டு போன மரங்களை வளர்த்துருக்கீங்களோ செல்ஃபி எடுத்து கொண்டுட்டு வரணும். சரியா? அவங்களுக்கு ஒரு சிறந்த பரிசு உண்டு. சென்ற ஆண்டே நான் அறிவிச்சிருக்கேன், அது இந்த ஆண்டு நடக்கும். இந்த ஆண்டு நம்ம என்ன பண்றோம்னா, சென்ற ஆண்டு வேற ஒரு இடத்துல விலைக்கு வாங்கினாங்க.
சரக்கொன்றை வேண்டாம், நான் சேர்ல உட்காரல.
சென்ற ஆண்டு விலைக்கு வாங்கின மரக்கன்று இந்த வருஷம் அந்த மரத்தை நம்மளே உருவாக்கி நம்மளே செயல்படுத்துறோம்.
சரங்குன்றம் விதை பூவா பூஞ்சரங்குன்றம் வேளாண் மர விதை
சரியா? இப்ப இன்னைக்கு நம்ம என்னென்ன விதை கொண்டாந்துருக்கோம்னா, புளிய மர விதை, இயல் வாகை மரம். வாகை மரம் யார் யார் பார்த்துருக்கீங்க? எங்க இருக்கு? திருவாரூர்ல நம்ம ஊரை சுற்றி பக்கத்துல எங்க இருக்கு? எங்க இருக்கு தெரியுமா? அரசு உயர்நிலை பள்ளியில இருக்குன்னு நினைக்கிறேன்.
நான் வச்சது.
வாகை மரம் இருக்கு. கட்டைமுடி ரோட்ல இருக்கு. நம்ம கம்மா பெரிய கம்மா ஓரத்துல இருக்கு வாகை மரம். இது வந்து பப்பாளி யார் யார் சாப்பிட்டுருக்கீங்க?
கோயில்
எல்லாருமே சாப்பிட்டுருக்கோம். இன்னைக்கு நம்ம பப்பாளி விதை விதைக்கிறோம்.
டபுள் ஷாட் கை தூக்குது.
பப்பாளி விதை விதைக்கிறோம். நீர் கடம்ப மரம் யார் யார் பார்த்துருக்கீங்க?
கடம்பம்.
எங்க இருக்கு? எங்க இருக்கு சொல்லுங்க.
சார்.
சொல்லுங்க, தெரிஞ்சவங்க சொல்லுங்க.
இந்த இவர் கை தூக்குறாரு.
கம்மாய்க்குள்ள இருக்கேன்.
கமாய்க்கில் பார்த்துருக்கீங்க சார்.
உங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. நீங்கள் பயிற்றுனர் ஆகிறீர்களா? நாங்கள் இப்போது வந்து மாணவ பெருமக்களுக்காக. சொல்லுங்க, தெரிஞ்சவங்க எந்திரிங்க. உங்களுக்கு தெரியுமா? எந்திரிங்க.
வெள்ளிமலை இடையப்பட்டி கோவில் காட்டுல இருக்கு.
சந்தோஷம். நீ என்னோட பொண்ணு, உன்னை நிறைய முறை கூட்டிட்டு போயிருக்கேன், அதனால உன்னை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது.
நீ ஒன்னையும் கணக்கில் சேர்க்க கூடாது.
சொல்லாது சொல்லாது.
உட்காருங்க. இல்ல அதன் வேற யாருக்கு தெரிஞ்சது? கைது பண்ணீங்களே.
அந்த பாப்பா ஒன்று பின்னாடி பாப்பா, குட்டி பாப்பா.
நீர் கடமம் யார்? இன்னொரு ஆள் யாரு?
அந்த பின்னாடி ஒரு குட்டியை பார்த்தா
தெரிஞ்சவங்க சொல்லலாம்.
சொல்றா, எந்திரா.
சொல்லுப்பா, எங்க இருக்கு? ரோட்ல இருக்கா? சந்தோஷம். ஆமா, ரோட்ல தான் இருக்கு.
இருக்குடா, இருக்கு.
ஏன்னா யாருமே சொல்லல, அவர் தானே சொன்னாரு. அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கைதட்டல்.
ரோட்டுனா எந்த இடம் சொல்லுங்க.
மேலூர் போற ரோட்ல கம்மாக்கார ஓரத்துல ஃபுல்லா இருக்கு.
அடுத்து இழந்த பழ விதை.
உக்காரு உக்காரு.
இழந்த பழ விதை யார் யாரு இழந்த பழம் சாப்பிட்டுருக்கா?
உட்கார் உட்கார் தம்பி.
எல்லாரும் சாப்பிட்டுருக்கா. இழந்த பழ மரம் எங்க இருக்கு தெரியுமா? சொல்லுங்க. மேட்டுக்குட்டி ரோட்ல இருக்கு. சிறப்பு இருக்கு. அதுக்கடுத்து வேளா மர விதை. வேளா மர விதை. இந்த மர விதையை பார்த்தீங்கன்னா, அதாவது கடுகை விட சின்னது. வேளா மரம் எவ்வளவு பெரிய மரம் தெரியுமா? வேளா மரம் ஏறக்குறைய ஒரு 40 அடி உயரம் வளரக்கூடிய மரம். 10 டன்னு கூட பெருசா வளரும். அதோட விதை வந்து பாத்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாத சின்னதா இருக்கும். அதாவது கடுகை விட சிறுசு.
எடுறா எடுறா.
கடுகை விட சிறுசு. அந்த விதை இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். சரக்கொன்றை யாரா இருக்கு தெரியும்?
பூஞ்சரங்குன்றம்
சரக்கொன்றை மரம் எங்க இருக்கு? எங்க இருக்கு சொல்லுங்க. கைது பண்ணீங்கல்ல, சொல்லுங்க.
தெரியாது
யாருக்கு தெரியும் சரக்கொன்றை எங்க இருக்கு?
அடிச்சு விடு ரோட்ல.
இங்க பக்கத்துலயே இருக்கு. எங்க இருக்கு?
பணக்குளம் முக்குல
நம்ம சிவன் கோயிலுக்கு முன்னாடி, சிவன் கோயிலுக்கு முன்னாடி இடது பக்கத்துல 5 மரம் இருக்கு தெரியுமா? ரோட்டுக்கும் சுற்றுச்சுவருக்கு ஓரத்துல இருக்கு.
மஞ்சள் கலர் பூ சொல்லு.
அந்த பூ வந்து ஆவரம் பூ மாதிரி மஞ்சள் கலர் பூ கொத்து கொத்தா முளைக்கும், கொத்து கொத்தா வரும். அதுக்கு தான் சரம், கொத்தா வர்றத சரம் சொல்றாங்க. கொன்றை, அந்த மரம் பேரு கொன்றைன்றனால சரக்கொன்றைன்னு சொல்றாங்க. அந்த விதையை இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். அது நம்ம இன்னைக்கு விதைக்க போறோம். இன்னைக்கு விதைக்க போறது பாத்தீங்கன்னா சரக்கொன்றை.